Hello friends, welcome. அனைவருக்கும் வணக்கம். இப்போ நான் வந்து என்ன பேச போகிறேன்னா, வீடியோ வந்து நான் தாஜ்மஹால் வீடியோ போட்டுக்கிறேன். அப்புறம் ரெண்டாவது லைவில் ரெண்டு மூணு வீடியோ தாஜ்மஹால் போட்டுக்கிறேன். அப்புறம் வந்து வீடியோ போட்டுக்கிறேன், லைவில் போட்டுக்கிறேன். அப்புறம் டூர் போனப்போ இந்த நதிகள் எல்லாம் போட்டுக்கிறேன். என்ன நதினா சரண்யூ நதி. எங்கேங்கன்னா அயோத்தியில் அந்த நதி போட்டுக்கிறேன். லைவில் வாங்க, எல்லாரும் லைவில் வாங்க, நான் உங்களோட பேசலாம் அப்படிங்கிறதுக்காக வந்துக்கிறேன். அப்புறம் என்னங்கன்னா, நாங்கள் போன பதினெட்டாம் தேதி அன்னைக்கு நாங்கள் டூர் போனோம். அதை பற்றி பேசலாம் அப்படிங்கிறதுக்காக வந்துக்கிறேன். ரொம்ப நாளாக உங்க கூட பேசலாம்னு நினச்சா பேச முடியல. அதனால் இன்னைக்கு பேசலாம் அப்படின்னு முடிவு பண்ணி உங்க கூட பேசிகிட்டு இருக்கிறேன். நான் இங்கே எங்கெங்கே டூர் போனோம் அப்படிங்கிறது சொல்கிறேங்க. அதாவது வந்து ஃபஸ்ட் நாள் வந்து பதினெட்டாம் தேதி அன்னைக்கு உடுமலைப்பேட்டை ரயில்வே ஸ்டேஷன் போய் அங்கிருந்து மதுரை போனோம். மதுரையில் இருந்து ராமேஸ்வரம் ராமேஸ்வரம் போய் கோயிலில் போய் சாமி கும்பிட்டு உள்ளே போனோம். உள்ளே போய் எல்லாம் சாமி கும்பிட்டு தீர்த்தமெல்லாம் வந்து வரையில் தான் தீர்த்தம். போகையில் வந்து சும்மா வீட்டிலேருந்து போய் அப்படியே கோயிலுக்குள்ளே போயிட்டோம். போய் சாமி கும்பிட்டு அப்புறம் வந்து ரெண்டாவது தீர்த்தம் வாங்கினோம். கோடி தீர்த்தம் வாங்கிட்டு கோடி தீர்த்தம் வாங்கின முன்னாடி அப்புறம் வந்து கடலுக்கு போனோம். கடலில் போய் என்னங்கன்னா கடலில் மணல் மணல் லிங்கம் எடுத்து மூணு லிங்கம் வச்சு எங்கள் என்னை எங்களை கூட்டிகிட்டு போனவர் நல்லா கரெக்டாக செஞ்சார். என்னென்ன செய்யணுமோ அதெல்லாம் செஞ்சு நாங்கள் சாமி கும்பிட்டு வந்தோம். அப்புறம் வந்து லிங்கம் எடுத்து வச்சு அதுக்கு பூ பொட்டெல்லாம் வச்சு சூடம்பத்தியெல்லாம் காமிச்சு அப்புறம் அந்த லிங்கத்தோட லிங்கத்தை எடுத்து ஒரு கவரில் போட்டு கொண்டு போய் அங்கே காசியில் நதியில், என்ன நதின்னா கங்கை, முக்கடலும் முக் மூ மூன்று நதி கூடி வரும் இல்லைங்க, யமுனை, காவேரி, அந்த மாதிரி மூணு நதி கூடி வர்ற இடத்துல, சங்கமம் ஆகிற இடத்துல நாங்கள் அந்த மண்ணை வந்து மணலை அந்த லிங்கத்தை கரைச்சி விட்டோம். அப்புறம் வந்து ரெண்டாவது வந்து நாங்கள் ராமேஸ்வரத்துலேருந்து போயிட்டோங்களா, போய் கா அயோத்தியில் போய் இறங்கினோம். அயோத்தியில் இறங்கி அப்புறம் என்ன நதி நதியில் போய் ஃபஸ்ட்டு குளித்தோம். மூணு நாள் ஆயிடுச்சு. அந்த ட்ரெயினில் தான் போனோம். ட்ரெயினில் போயிட்டு சரண்யூ நதி அங்கே போய் குளிச்சுட்டு அங்கே ஒரு தங்கி ஒரு ஹோட்டலில் தங்கினோம். ஹோட்டலில் எல்லாம் மண்டபம், மண்டபம்னா நல்லா நீட்டாக இருக்குங்க. அங்கேயே சமைப்பாங்க. அங்கே போய் தங்கினோம். தங்கிட்டு அப்புறம் வந்து சரண் சரண்யூ நதியில் குளிச்சிட்டோமா, அங்கேருந்து ராமர் கோவிலுக்கு போனோம். ராமர் கோவில் வந்து அயோத்தி, அயோத்தி ராமர் கோவில் சூப்பராக இருந்துச்சுங்க. லொக்கேஷன் நல்லா இருந்துச்சு. வெளியே இருந்து பார்க்குறக்கு நல்லா இருந்துச்சு, உள்ளே நல்லா இருந்துச்சு. பாலகர் ராமர் வந்து பாலகராக இருப்பார். சூப்பராக இருந்துச்சு. ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போனோம். பெரிய கோயிலுங்க ஆஞ்சநேயர் கோயில், அதுக்கு போனோம். ஆஞ்சநேயர் கோயில் சூப்பராக இருந்துச்சு. அது வந்து அது வந்து பழைய கோயில். ராமர் கோயில் புது கோயில், இப்போ கட்டினது தானே, அது சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் வந்து என்ன சீதா சமையல் அறைக்கு போனோம். சீதா சமையலறை சமையலறையில் அந்த காலத்தில் கட்டினது கரெக்டாக தான் இருந்துச்சுங்க. ஆனால் அதில் இருக்கிற பொருளெல்லாம் சீதா பொருள் இல்லை, அது பாத்திரம் இதெல்லாம் வந்து இப்போத்த பாத்திரம் தான் வச்சுருந்தாங்க. இப்போ இருக்கிற கேஸ் தான் வச்சுருந்தாங்க. அப்புறம் அங்கே சாமியெல்லாம் வச்சு நல்லா கும்பிட்டுருந்தாங்க சீதா சமையல் அறைக்கு வெளியே. ஆனால் அந்த கட்டடமெல்லாம் இன்னும் நல்லா தான் சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் அதிலிருந்து வெளியே வந்தோம்னா ஒரு ராம ஒரு ஆஞ்சநேயர் கோயில் கூட்டிகிட்டு போனாங்க. அது வந்து ஆஞ்சநேயர் பெரிய ஆஞ்சநேயர் வீடு மாதிரி பெரிய ஆஞ்சநேயர். அதுக்குள்ளே போய் அப்புறம் அங்கே உள்ளே போன முன்னாடி ஆஞ்சநேயர், ராமர், சீதை அந்த மாதிரியெல்லாம் இருந்துச்சு. சாமி கும்பிட்டு வந்துட்டோம். அப்புறம் எங்கே போனோம்னா ராமர் வந்து ஜலத்தில் இறங்கினார். அதாவது வந்து பர்வத மலையில் போய் அவர் குலதெய்வம், அவர் குலதெய்வத்தை போய் கும்பிட்டு லாஸ்ட்டில் வந்து அவர் ஜலத்தில் இறங்கிடுவார், ஐக்கியமாயிடுவார். அதனால் அதெல்லாம் அந்த இடத்த பார்த்தோம். அதெல்லாம் வந்து இதில் போட்டிருக்கிறேன், லைவில் நிறைய போட்டிருக்கிறேன். வீடியோ கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்துக்கிறேன், இன்னும் அது போடல.
அப்புறம் கோயில் பரதர் ராமன் கட்டிப்பிடித்த இடம், அந்த இடத்துக்கு போனோம். பரதன் ஆஞ்சநேயர் கட்டிப்பிடித்த இடம். சரஸ்வதி சரஸ்வதியிட்ட வீணை வாங்கியது லவன் குசன். பர்வதமலை அங்கே போனோம். பர்வதமலையும் சூப்பராக இருந்துச்சுங்க. அங்கே வந்து லவன் குசன் வந்து சரஸ்வதியிட்ட வீணை வாங்குவாங்க, ஆசீர்வாதம் வாங்குவாங்க, வீணை வாங்குவாங்க. அதை முடிச்சுட்டு அப்புறம் இங்கே பிரியாக்ராஜ் அலகாபாத் திரிவேணி சங்கமம். அங்கே தான் வந்து நம்ம அந்த ராம ராமேஸ்வரத்தில் எடுத்துகிட்டு போகிற அந்த மணல் லிங்கம் வந்து கரைச்சிடுவோம். அது திரிவேணி சங்கமம். கங்கா தீர்த்தம். அப்புறம் வந்து பாதாள ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போனோம். பாதாள ஆஞ்சநேயர்னா கீழே பெரிய ஆஞ்சநேயர், பாதாள ஆஞ்சநேயர் கோயில் அங்கே தான் இருந்துச்சு. அதாவது வந்து அலகாபாத்தில் இருந்துச்சு. அந்த கோயிலுக்கு போனோம். நிறைய கோயிலுக்குங்க, நிறையா அங்கே கூட்டிகிட்டு போனார். பரவாயில்ல, எல்லாத்துக்கும் ஆட்டோவில் எல்லாத்தையும் வச்சு அனுப்பிட்டார். அவரும் வந்தார். ஒவ்வொரு இடத்துல அவர் வராமையும் வந்துட்டார். அப்போ தட்சாயினி கை விழுந்த இடம், அதாவது இந்த கை கை விழுந்த இடம். தட்சாயினி வந்து பீஸ் பீஸாக வந்து அந்தந்த இடத்துல விழுவாங்களங்க, அந்த அதான் தட்சாயினி கோயில். அங்கே போனோம். அது வந்து அலகாபாத், அலகாபாத்தில் நவகிரக கோயில், நவகிரக கோயிலுக்கு போனோம். அங்கேயும் வந்து பெரிய கோயில் தான், அப்போல்லாம் கட்டினது பெரிய கோயிலுங்க. ஆனால் வந்து நல்லா டெக்கரேஷனாக பார்க்குறக்கெல்லாம் எல்லாமே நல்லா தான் இருந்துச்சு, அழகாக இருந்துச்சு. அப்புறம் அப்புறம் அதை முடிச்சுட்டு ரெண்டு நாள் கழித்து கயா கயா போனோம். தர்ப்பணம் கொடுக்கறதுக்கு போனோம். யார் யார் தர்ப்பணம் கொடுக்கணுமோ கொடுத்துக்கலாம் கயாவில். அதில் போய் தர்ப்பணம் கொடுத்தோம். விஷ்ணு பாதம் இருக்குது. தர்ப்பணம் கொடுத்துட்டு விஷ்ணு பாதத்தை போய் நம்ம கும்பிடணுங்க, விஷ்ணு பாதம். அப்புறம் சீதை வந்து தசரதருக்கு தர்ப்பணம் கொடுத்த இடம் பல்குல் ஆறு. பல்குல் ஆறு அங்கே ஆறு வந்து வறண்டு இருக்குங்க. ஆறில் தண்ணியே இருக்காது. ஆனால் ஆறு அப்படியே தான் இருக்குது. ஆறை பார்த்துட்டு தான் வந்தோம். அப்புறம் தண்ணீர் இல்லாத ஆ ஆறு பல்குல் ஆறு போயிட்டு வந்தோம்.
தண்ணியே இல்லைங்க. அந்த காலத்தில் வந்து சீதை வந்து சீதைக்கு சாட்சி சொல்லாதனால ராமர் வந்து கேட்பாராமா, எப்படி நீ தர்ப்பணம் பண்ணிட்டின்னு சொல்கிற, நாங்கள் எப்படி நம்புறதுன்னு கேட்கல, இந்த ஆறு சாட்சி சொல்லாதனால இந்த ஆற்றுல எப்போவுமே தண்ணி இருக்காதுன்னு சீதை சொல்லிடுவாங்களாமா. அதனால அந்த ஆற்றுல தண்ணி இல்லை. அப்புறம் அதை முடிச்சுட்டு எங்கே போனோம்னா, அப்புறம் வந்து துளசிக்கு பௌத்திரம் இல்லை, துளசிக்கு பௌத்திரம் இல்லை அப்படின்னு சொல்லி சீதை சொல்லிடுவாங்க. அப்புறம் பசு மாட்டுக்கு நல்லா மோட்சம், பசுமாடு உண்மையை சொல்லிடும். அப்புறம் ஆலமரம், தர்பப்புல், தர்பப்புல் வந்து நல்ல இடத்துல தான் முளைக்குங்களாமா. அது வந்து சீதை வந்து நல்லா வாக்கு கொடுத்தாங்களாமா. ஆலமரமும் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. புத்தகயா புத்தர் கோவில்கள், போதி மரம், போதி மரம் பெரிய எவ்வளோ நானூறு வருஷத்துக்கு முதல்ல இருந்த போதி மரம், அதெல்லாம் பார்த்துட்டு இருந்தோம். அப்புறம் சக்தி பீடம், அலகாபாத் சக்தி பீடம் தான் அப்பவே சொல்லிட்டேன்லங்க. பகீரதன் கங்கையை கொண்டு வந்த இடம், அந்த இடத்த பார்த்தோம். பகீரதன் கங்கையை கொண்டு வந்த இடத்த பார்த்தோம். அப்புறம் வந்து என்ன பார்த்தோம்னா, அதை முடிச்சுட்டு அலகாபாத்தை முடிச்சுட்டுங்க. இதோட முடிச்சு முடிச்சாச்சு. அப்புறம் வந்து காசி விஸ்வநாதர் கோயிலுக்கு போனோம். காசி விஸ்வநாதர் கோயிலில் போய் நல்ல முறையாக சாமி கும்பிட்டோம். அதாவது வந்து கங்கையில் குளிச்சுட்டு காசி விஸ்வநாதர் கோயில், ஆஞ்சநேயர், கனகதுர்கை,
ஹலோ.
அங்கே வந்து
ஏழ்பாவா ஏன்டாரு?
அங்கே வந்து காசி விஸ்வநாதர், விசாலாட்சி, ஆஞ்சநேயர் கோயில், கனகதுர்கா கோயில், கோணியம்மன், அன்னபூரணி, காலபைரவர், இவங்களையெல்லாம் பார்த்தோம் காசியில். இந்த கோயிலுக்கெல்லாம் போனோம். அப்புறம் வந்து அன்னபூரணி கோயிலில் போய் சாப்பிட்டோம். ஒரு நாள் மட்டும் ரெண்டு நாள் போனோம். ரெண்டு நாள் காசியில் காசி விஸ்வநாதர் கோயில் கோயில் தரிசனம் பண்ணிட்டு இந்த சாமியெல்லாம் தரிசனம் பண்ணோம். அதாவது வந்து காசி விஸ்வநாதர், விசாலாட்சி, ஆஞ்சநேயர். ஆஞ்சநேயர் உள்ளேயே இருப்பாருங்க, அவரையும் சாமி கும்பிட்டோம். அப்புறம் ஆஞ்சநேயர் முடிச்சுட்டு கனகதுர்கை, அப்படின்னு ஒரு சாமியை கும்பிட்டோம். அப்புறம் கோணியம்மன், அன்னபூர்ணி, காளி காலபைரவர் காலபைரவர் கோயில் இருந்துச்சு, அங்கே சாமி கும்பிட்டோம். கங்கா ஆர்த்தி சூப்பராக இருந்துச்சுங்க. இதில் போட்டுக்கிறேன், நான் லைவில் போட்டுக்கிறேன். கங்கா ஆர்த்தி பார்த்துட்டு கங்கா ஆர்த்தி சூப்பராக இருந்துச்சு. சாயங்காலம் வந்து ஆறரைக்கு ஆரம்பித்தாங்கன்னா ஒரு ரெண்டு மணி நேரம் கங்கா ஆர்த்தி பார்த்தோம். அது லைவில் போட்டுக்கிறேன், எல்லோரும் பாருங்கள். அப்புறம் வந்து என்ன கேட்குறீங்கன்னு பார்க்குறேன். ஹலோ சொல்லியிருக்கிறாங்க. வணக்கம் அம்மா, என்ன ஊர் நீங்கள்? நாங்கள் வந்து உடுமலைப்பேட்டை, உடுமலைப்பேட்டை பக்கம். ஓகேங்களா? இப்போ என்ன பேசலாம்? நீங்கள் லைவில் வந்ததுக்கு உங்களுக்கெல்லாம் வணக்கம், நன்றி. அப்போ வந்து அடுத்தது பேசலாங்களா? அடுத்தது என்னங்கன்னா, கங்கா ஆர்த்தி சூப்பராக இருக்குங்க. நான் வீடியோ போட்டுக்கிறேன், கங்கா ஆர்த்தி பாருங்கள், அரை மணி நேரம் போட்டுக்கிறேன். அது இல்லாமல் சின்ன சின்னதாக ரெண்டு வீடியோ போட்டிருப்பேன் லைவில், பாருங்கள். சூப்பராக இருந்தாலும் பார்க்க வேண்டிய ஒரு இதுங்க. நல்லா புண்ணிய புண்ணிய ஸ்தலங்கிறது அங்கே வந்து பார்க்க பார்க்க அழகாக நல்லாவும் இருந்துச்சு, திருப்தியாகவும் இருந்துச்சு. நான் வந்து கங்கா தீர்த்தமெல்லாம் கங்கை ஓரம் அந்த ஆராதனை காமிக்கிற தீபமெல்லாம் பக்கத்தால் போய் உட்காந்து பருத்தினேன், கொடுத்தாங்க எனக்கு, நல்லா இருந்துச்சு. அப்புறம் வந்து கங்கையில் வந்து தீபம் வாங்கி நெய் தீபம் விட்டேன். அது இல்லாமல் கங்கைக்கு ஆராதனை பண்ணுறாங்கல்ல, அவங்க வந்து காசி கோயிலுக்குள்ளே இருப்பாங்கல்லங்க அர்ச்சகர், அவங்க தான் வந்து அந்த கங்கையில் வந்து கங்கா ஆர்த்தி எடுக்கிறாங்க. நான் பார்த்தேன், அவங்க தான் வந்தாங்க. அது எப்படின்னா, காசி கோயிலுக்குள்ளே இருந்து வெளியே ஒரு வீடியோ போட்டுரு ஸ்க்ரீன் போட்டிருப்பாங்க வீடியோ வச்சு. அதில் பார்த்தா அந்த அந்த அர்ச்சகர் தான் அதில் இருந்தாங்க. அந்த பக்கத்தால் அந்த விஸ்வநாதருக்கு பக்கத்தால் இருந்த அர்ச்சகர் தான் அந்த ஆர்த்தி எடுக்கிற பக்கம் இருந்தாங்க. எப்படியோ எனக்கு ஒரு சான்ஸ் கிடைச்சிது. நான் வந்து அந்த கோயிலில் தீபம் பருத்தி, அந்த ஆரா ஆர்த்தி தீபம் இவ்வளோ பெருசு இருக்குங்க, அதில் தீபம் பருத்தி அது நானும் திரி பற்ற வச்சேன். நான் பக்கத்தால் அவ உட்காந்துருந்தேன். அவங்க வந்து சரிம்மா நீங்களும் பருத்துங்க அப்படின்னு சொன்னாங்க. அதனால பருத்தினேன். எனக்கு ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு இங்கேருந்து போய். ஆனால் என் கூட வந்தவங்கள பா என் கூடயே இருக்க சொன்னால் இருக்கிறது இல்லை, அந்த பக்கம் இந்த பக்கம் போயிடுவாங்க. நான் மட்டும்தான் போய் அதை பார்த்து அங்கே உட்காந்து செஞ்சுட்டு வந்தேன். அப்புறம் அடுத்தது வந்து என்னங்கன்னா, கங்கா ஆர்த்தி, அப்புறம் ஹரிச்சந்திர மயானம், அதுவும் தானேங்க நாங்கள் போய் பார்த்தோம். அதில் வந்து நிறைய இவங்க இருப்பாங்க. யார் அவங்க? அகோரி. அகோரிகள் கிட்ட எல்லாம் போய் பக்கத்தால் நின்று வீடியோ எடுத்து போட்டுக்கிறேன், லைவில் போட்டுக்கிறேன் பாருங்கள். அப்புறம் பக்கத்தால் போய் வீடியோ எடுத்ததுனால அவர் எனக்கு பெரிய குரு இருப்பார் இல்லைங்களா, அவர் வந்து என்னை பக்கத்தால் கூப்பிட்டு இப்படி ஆசீர்வாதம் பண்ணி அப்புறம் அனுப்புனார். நல்லா அதெல்லாம் வீடியோ போட்டுக்கிறேன். ஆனால் அப்போ கொஞ்சம் நம்ம வீடியோ எடுக்கிறதுக்கு கவனத்துலேயே இருக்கிறனால கொஞ்சம் இதாக தான் இருக்கும். ஆனால் எடுத்துட்டா எப்படியோ. அதெல்லாம் எப்படி அவங்க பட்டு மாதிரி போய் தலை கட்டி கொண்டு வர்றாங்க. ஆனால் வந்து வந்துட்டே இருக்கும். இறந்தவங்க வந்து வந் இறந்தவங்கள அந்த இடத்துல கொண்டு வந்துட்டே இருப்பாங்க. கொண்டு வந்து லைனாக ஒவ்வொருத்தராக வந்து கட்டை இந்த விறகெல்லாம் ரெடியாக வச்சுருந்து வண்டி மாதிரி வச்சுருப்பாங்க. அதில் வச்சு நல்லா என்னென்ன செய்யணுமோ எல்லாம் செஞ்சு எரிச்சிருவாங்க. அதெல்லாம் நாங்கள் பார்த்தோம். மனசு கொஞ்சம் இதாக தான் இருக்கும், இருந்தாலும் அப்புறம் பார்த்து தானே ஆகணும், பார்க்குறக்காக தான் போய்க்கிறோம். அவர் எங்களை கூட்டிகிட்டு போனவர், எடுமா வீடியோ எடுங்க, இந்த சமயத்தில் எடுத்தால் தான் எடுக்க முடியும், நல்ல சான்ஸ் எடுங்க எடுங்கன்னாரு. நான் அளவாக தான் எடுத்து போட்டுக்கிறேன், ஆனால் அவர் நிறைய எடுத்துருக்கலாம், கம்மியாக எடுத்துக்கிறீங்க அப்படின்னாலும் சொன்னார். பரவாயில்ல. அப்புறம் வந்து அதை முடிச்சுட்டு அதை முடிச்சுட்டு எங்கே போனோம்னா தாஜ்மஹாலுக்கு. அங்கேயெல்லாம் முடிச்சிட்டோம். நாலு அஞ்சு நாள் ஆயிடுச்சு. அப்புறம் தாஜ்மஹாலுக்கு வந்தோம். அதுவும் சூப்பராக இருந்துச்சு. அந்த வீடியோலாம் ஃபுல்லாகவே என்னால் முடிஞ்ச அளவுக்கு போட்டேன். ஏன்னா டூருங்கையில் எல்லோரும் வேகமாக தானுங்க போவாங்க. அப்போ நம்ம வந்து பார்த்து எடுக்கணும். என்னால் முடிஞ்ச அளவுக்கு நல்ல முறையாக எடுத்து போட்டுக்கிறேன், பாருங்கள். அப்புறம் என்னங்கன்னா அதுக்கு அடுத்தது வந்து முடிச்சுட்டு நான் அதுலேயே வந்து உங்களுக்கு அதுலேயே அஞ்சு நாள் முடிஞ்சிருச்சு. அங்கேயே அந்த கோயில் பார்த்துட்டு அஞ்சு நாள் முடிஞ்சிருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நாம் இப்போ ஊருக்கு வரலாம் அப்படிங்கிறதுக்காக தாஜ்மஹால் பார்த்துட்டு எங்கே வந்தோம், சென்னை வந்துட்டோம். சென்னை வந்து மெரினா பீச் போனோம். அப்புறம் அதுக்கு அடுத்தது என்னன்னா மெரினா பீச் எல்லாத்துக்கும் மெயினாக நம்ம ஏரியாக்காருக்கு தெரிஞ்சிருக்கும். அதெல்லாம் போயிட்டு அப்புறம் ரெண்டாவது வந்து வடபழனி போனோம். அது சூப்பராக இருந்துச்சு கோயில். அங்கே சாமி கும்பிட்டு அங்கேருந்து என்ன மெட்ரோ ட்ரெயின், மெட்ரோ ட்ரெயினில் போனதே இல்லைங்க. அன்றைக்கி தான் போனேன் மெட்ரோ ட்ரெயினில். நல்லா இருந்துச்சு. நல்லா ஏசியெல்லாம் போட்டிருந்தாங்க. எதுக்கு போட்டேன் சவுண்டு கேட்குது? கொஞ்சம் ஒரு நிமிஷம் தான் ஒன்று. அப்புறம் மெட்ரோ ட்ரெயினில் போனேன்னு சொன்னேன்ல, மெட்ரோ ட்ரெயினில் போனோம். மெட்ரோ ட்ரெயினில் நல்லா ஏசியெல்லாம் போட்டிருந்தாங்க. ட்ரெயின் புது ட்ரெயின் சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் அதிலிருந்து ட்ரெயின் ஏறுறக்காக ரயில்வே ஸ்டேஷன், அது என்ன ரயில்வே ஸ்டேஷன், வடபழனியிலிருந்து கரெக்டாக அந்த ஞாபகம் வரமாட்டேங்குது. அப்புறம் அங்கே வந்து நாங்கள் ட்ரெயின் ஏறி வீட்டுக்கு வந்துட்டோங்க. அதோடு முடிஞ்சுது, டூர் முடிஞ்சுது. நீங்கள் எல்லோரும் என்னை நான் பேசுகிறது என்னை இவ்வளோ நேரம் கேட்டுட்டு இருந்தீங்களா, உங்களுக்கெல்லாம் ரொம்ப நன்றி. வணக்கம். இதோட முடிச்சுக்கலாம், மறுபடியும் சந்திக்கலாம். என்ன யார் பார்க்குறேன்னு பார்க்கலாம். ஹாய் சொல்லியிருக்கிறாங்க ஆர்கே. மீண்டும் நீங்கள் எங்களை ச என்னை சந்திக்கிறதுக்கு வரணும் லைவில், ஓகேங்களா? இப்போ வந்து இதோட முடிச்சுக்கலாம்.